வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புத்தாண்டை இன்று நள்ளிரவு வரவேற்க காத்திருக்கும் மக்கள். கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்து காவல்துறை தீவிர கண்காணிப்பு. தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை ஐம்பது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தவறான தகவல் பரப்பப்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒற்றுமையாக வழிநடத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். சேலத்தில் விண்ணில் வெளிச்சத்துடன் வரிசையாக சென்ற மர்ம பொருட்களால் பரபரப்பு. ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோளா ட்ரோன்களா என்று பொதுமக்கள் வியப்பு. மாமல்லபுரத்தில் சுற்றுலா வந்த மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான். சுற்றுலாப் பயணிகள் அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை கோயிலில் மீண்டும் நடை திறப்பு. வரும் பத்தொன்பதாம் தேதி வரை தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி. பிரதமர் மோடியின் தாயார் ஹீராபென் ஆன்மா சாந்தியடைய வேண்டுதல். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், சிதம்பரம் நடராஜர் கோயில் கோபுரங்களில் ஏற்றப்பட்டது மோட்ச தீபம். இனி விரிவான செய்திகள். வடகிழக்கு பருவமழையால் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் பயிர் சேதம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று விவசாயிகளுக்கு ஐம்பது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நாற்பதாயிரத்து முப்பத்து ஓரு விவசாயிகளுக்கு நாற்பத்து மூன்று கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் இடுபொருள் நிவாரணமாக வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலூர், திருவாரூர், அரியலூர் உள்ளிட்ட இருபத்தாறு மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட எட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு விவசாயிகளுக்கு ஆறு கோடியே தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகத்தில் படைக்கப்பட்டிருக்கும் இலக்கியங்களும் ஆன்மீக படைப்புகளும் பிரமிக்க வைக்கிறது என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை தரமணியில் தமிழ்நாடு ஸ்பாஸ்டிக் சொசைட்டி வளாகத்தில் புதிய அரங்கை ஆளுநர் ஆர் என் ரவி திறந்து வைத்தார். பின்னர் அவர் வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் நிறைந்த தமிழ்நாடு என்று அன்றைக்கு மகாகவி பாரதியார் குறிப்பிட்டுள்ளதாக ஆளுநர் கூறினார். ஒரே பாரதம் என்பதை பலர் சிதைக்க முயல்வதாக ஆளுநர் குற்றம் சாட்டினார். செப்பு மொழி பதினெட்டு உடையால் எனர் சிந்தை ஒன்றுடையால் என்று பாரதியார் பாடலை ஆளுநர் ஆர் என் ரவி தமிழில் பாடிக்காட்டினார்.
வேதம் உடைய இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்த இந்த நாடு, சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இது தெய்வம் மென்று கும்பிட்டடி பாப்பா.
சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் சென்னை டிஜிபி வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் நான்காவது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ராபர்ட் முதலமைச்சரை சந்திக்கும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்று கூறினார். இதனிடையே இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகளை அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நியாயமான கோரிக்கை, ஜனநாயகபூர்வமான கோரிக்கை. அவர்கள் ஊதிய பாகுபாட்டை களைய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். ஒரு நாள் முன்பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு இடையிலே பதினையாயிரம் ரூபாய்க்கு மேலான இடைவெளி இருப்பது வேதனைக்குரியது. ஆகவே அரசு அவர்களின் கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும்.
விழுப்புரத்தில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் முழு மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சில கட்சிகள் விளம்பர அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டினார். வாட்ச் காட்டும் அரசியல், அடுக்குமொழி அரசியல் தேவையில்லை என்றும் வளர்ச்சி அரசியலை நோக்கி போவோம் என்றும் பாமகவினரிடம் கூறினார். அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து பல்வேறு குளறுபடிகள் சிலரால் செயற்கையாக உருவாக்கப்பட்டு வருவதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தவறான தகவல்கள் பரப்பப்படுகிறது என்று கூறினார். இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுகவின் கட்சி கொடி, சின்னம் ஆகியவற்றுடன் ஒற்றுமையாக எடப்பாடி பழனிசாமி கட்சியை வழிநடத்தி வருவதாக கூறினார். சென்னை மெரினாவில் கடலுக்குள் அமையவுள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பேனா நினைவுச் சின்னத்தின் மாதிரி படம் வெளியிடப்பட்டுள்ளது. உள்நாட்டில் கிடைக்கும் கிரானைட் கற்கள் பயன்படுத்தவும் நினைவுச் சின்னத்தில் கருணாநிதி கூறிய கருத்துக்கள் கல்வெட்டாக பொறிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பேனா நினைவுச் சின்னத்தை நோக்கிச் செல்லும் பாலம் அலைகளை பிரதிபலிக்கும் வகையிலும் நினைவுச் சின்னத்தை சுற்றியுள்ள கட்டுமானம் சிக்கு கோலம் வடிவிலும் அமைக்கப்படவுள்ளதாக வரைபடத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை அமைச்சர் சேகர் பாபு நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நோய்கள் தீர சாப்பிடும் கசப்பு மருந்து போல திருப்பணிகள் நடைபெறுவதால் பக்தர்களுக்கு ஒரு சில இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும் என்று கூறினார்.
ஒரு சில நோய்கள் தீர வேண்டும் என்றால் கசப்பான மருந்தை உட்கொண்டுதான் ஆக வேண்டும். பணிகளும் நடைபெற வேண்டும். அதே நேரத்தில் பக்தருடைய தரிசனத்திற்கும் இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். வளர்ந்து வருகின்ற கூட்ட நெருக்கடியில் அருள்மிகு முருகப்பெருமானை தரிசனம் செய்கின்ற வருகின்ற பக்தர்களின் தேவைக்காகத்தான் இந்த கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது என்பதை பக்தர்கள் நன்றாக உணர்வார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புத்தாண்டு இன்று நள்ளிரவு பிறப்பதை முன்னிட்டு கொண்டாட்டங்களுக்கு காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
இன்று இரவு எட்டு மணிக்கு மேல் சென்னையில் மெரினா, சாந்தோம், பெசன்ட் நகர், நீலாங்கரை, பாலவாக்கம், காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய கடற்கரைகளில் பொதுமக்கள் கூடக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாலை ஆறு மணிக்கு மேல் ஒரே நேரத்தில் இரண்டிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் ஒன்றாக பயணித்தால் பறிமுதல் செய்யப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு ஒரு மணிக்கு மேல் கொண்டாட்டங்கள் கூடாது என்றும் காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்ட நேரத்தை அதிகாலை இரண்டு மணி வரை நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சென்னை விமான நிலையம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய முனையங்கள், மேம்பாலம், நடைபாதைகள், ஆணையக அலுவலகம் ஆகிய பகுதிகள் வண்ண விளக்குகளால் ஒளிர்கின்றன. இவை பொதுமக்கள், பயணிகள் ஆகியோரை கவரும் வகையில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளன. புத்தாண்டை முன்னிட்டு முதுமலைக்கு வரும் சுற்றுலாப் பயணிகள் வனவிலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசு வெடிக்க வேண்டாம் என்று ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பட்டாசு வெடிக்கும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புத்தாண்டை ஒட்டி பட்டாசு மற்றும் வெடி போன்ற உபயோகிப்பது பழக்கமாக இருந்தாலும் நாம் அதன் மூலம் ஏற்படுத்தும் காற்றினில் கலக்கக்கூடிய மாசு மற்றும் வெடியினால் சத்தம் ஆகியவை இங்குள்ள வன உயிரினங்களை பாதிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அதன் நிலையான தன்மையிலிருந்து மாறி நமக்கே இடையூறு ஏற்பட்டு அது ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. அனைத்து சிறு கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் இந்த புத்தாண்டினை மாசு இல்லாத, சத்தமில்லாத பசுமை புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
புத்தாண்டை கொண்டாடுவதற்காக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். வேளாங்கண்ணி பேராலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கடற்கரை சாலை, பழைய மாதா கோவில் உள்ளிட்ட இடங்களிலும் கண்கவர் எல்இடி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி பேராலயத்தில் உலக மக்கள் நலம் வேண்டி சிறப்பு திருப்பலி நடைபெறவுள்ளது. தமிழக காவல்துறையில் இரண்டு டிஜிபிக்கள் உட்பட இருபது I P S அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்புத்துறை டிஜிபியாக இருந்த பிரஜ்கிஷோர் ரவி ஊர்காவல்படை டிஜிபியாக மாற்றப்பட்டுள்ளார். இதேபோல் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை டிஜிபியாக இருந்த ஆபாஷ்குமார் தீயணைப்புத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஏடிஜிபி வெங்கட்ராமன், ஐஜி ஆசியம்மாள், காவல் ஆணையர்களான செந்தில்குமார், பிரபாகரன் ஆகியோரும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கோவை சரக டிஐஜி முத்துசுவாமி, தஞ்சாவூர் சரக டிஐஜி கயல்விழி, கடலோர பாதுகாப்பு குழும டிஐஜி சின்னசாமி, தூத்துக்குடி போலீஸ் தேர்வு பள்ளி முதல்வர் ராஜராஜன், துணை ஆணையர் எஸ் ஆர் செந்தில்குமார் ஆகியோரிடமும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறை அதிகாரிகளான கலைச்செல்வன், முத்தலீஃப், சிவக்குமார், முத்தரசி, ரவலிபிரியா, ஜெயலட்சுமி, அருளரசு ஆகியோரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
சென்னை வண்ணார்பேட்டை பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டபோது இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவரை பிடித்து விசாரித்தனர். கண்ணன் என்ற அந்த நபர் கஞ்சா சாக்லேட் என்ற புதிய வகை போதைப் பொருளை வைத்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். ராஜஸ்தானில் இருந்து ஆயுர்வேத மருந்து என்ற பெயரில் கஞ்சா சாக்லேட் பெங்களூர் வழியாக சென்னைக்கு கடத்தி வரப்படுவதும், ஒரு கஞ்சா சாக்லேட் இருபது ரூபாய்க்கு விற்கப்படுவதும், அதை பயன்படுத்தினால் எட்டு மணி நேரம் வரை போதையாக இருக்கும் என்றும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து எண்பது கஞ்சா சாக்லேட்டுகளை பறிமுதல் செய்த போலீசார் கண்ணன் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தனர். சேலம் அருகே மருந்து கடையில் ஊசி செலுத்திக் கொண்ட நபர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சின்னப்பையன் என்பவர் உடலில் அரிப்பு ஏற்பட்டதால் அதே பகுதியில் உள்ள மருந்து கடைக்கு சென்றுள்ளார். அதன் உரிமையாளர் முரளி என்பவர் சின்னப்பையனுக்கு ஊசி போட்டுள்ளார். சிறிது நேரத்தில் சின்னப்பையன் கடையின் வாசலில் வாந்தி எடுத்து விழுந்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக ஊர் மக்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த வட்டாட்சியர் மருந்து கடைக்கு சீல் வைத்தனர். விசாரணை நடைபெற்று வருகிறது. மாமல்லபுரத்திற்கு வந்த மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் சிவராஜ் சௌஹானுக்கு தமிழக அரசு சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமது பாதுகாப்பிற்காக வந்திருந்த காவல்துறையினரிடம் பொதுமக்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சிவராஜ் சௌஹான் கேட்டுக் கொண்டார். இதையடுத்து பாதுகாப்பு தளர்த்தப்பட்டது. பின்னர் கடற்கரை கோயில் உள்ளிட்ட புராதன சின்னங்களை பார்வையிட்ட மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சௌஹான் அவற்றின் சிறப்புகளை உடன் வந்த வழிகாட்டியிடம் ஆர்வமுடன் கேட்டறிந்து கொண்டார். குடும்பத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொண்ட சிவராஜ் சௌஹானுடன் சுற்றுலாப் பயணிகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேட்டுப்பாளையம் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த யானையை வனத்துறையினர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சமயபுரம் என்னும் கிராமம் அமைந்துள்ளது. அந்த கிராமத்திற்குள் நெல்லிமலை வனப்பகுதியில் இருந்து யானை ஒன்று புகுந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் நிலவியது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே செவிலியர்களின் அலட்சியத்தால் குழந்தை இறந்து போனதாக கூறி மருத்துவமனையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவெறும்பூர் அருகே உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஸ்ரீநிதி என்ற பெண் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு மருத்துவர் பணிக்கு வராத நிலையில் இரண்டு செவிலியர்கள் அப்பெண்ணிற்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிறந்த பெண் குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவிலியர்களின் அலட்சியத்தால் தான் குழந்தை இறந்து போனதாக கூறி உறவினர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை அருகே மூன்றாயிரத்து நாற்பத்தி இரண்டு சவரன் தங்க நகைகளை பெண் மோசடி செய்ததாக போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சீனிவாசபுரம் பகுதியில் ஃபாத்திமா நாச்சியா என்ற பெண் நிதி நிறுவனம் ஒன்றை நடத்தியுள்ளார். அந்த நிறுவனத்தில் தங்க நகை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் தருவதாகவும் பின்னர் பதினைந்து நாட்களில் நகையை திருப்பித் தருவதாகவும் ஃபாத்திமா நாச்சியார் அறிவித்துள்ளார். இதையடுத்து மஜிலா பானு என்பவர் ஐநூற்று இரண்டு சவரன் நகையை ஃபாத்திமா நாச்சியாவிடம் கொடுத்துள்ளார். மேலும் சில பெண்களும் அவரிடம் நகையை கொடுத்துள்ளனர். சில மாதங்களுக்கு பின்னர் நகையை திருப்பிக் கொடுக்காத ஃபாத்திமா நாச்சியா அந்த இடத்தை காலி செய்துவிட்டார். இதுகுறித்து மஜிலா பானு அளித்த புகாரின் பேரில் போலீசார் ஃபாத்திமா நாச்சியாவை விசாரித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண்கள் சுமார் இருபதற்கும் மேற்பட்டோர் தங்கள் நகைகளை மீட்டுத் தரக்கோரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வானில் நட்சத்திர ரயில் போன்று மர்ம பொருள் நகர்ந்து சென்றதை பொதுமக்கள் வியந்து பார்த்தனர். தாரமங்கலம், ஓமலூர், காடையாம்பட்டி, ஏற்காடும, அயோத்தியாப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வானில் தென்பட்டது. இது செயற்கைக்கோள்களா அல்லது வேறு ஏதேனும் மர்ம பொருட்களா என்று தெரியாமல் பொதுமக்கள் வியந்து பார்த்தனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் சென்றதாக பலர் தெரிவித்தனர். சென்னை அடையார் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த ஒரு கார் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அங்கே இருந்த பூக்கடைக்குள் புகுந்து தலைகீழாக கவிழ்ந்தது. கடையின் உள்ளே யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. காரை ஓட்டி வந்தவர் மற்றும் காரில் இருந்த குழந்தைகள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் காயமடைந்த குழந்தைகளை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டது. தந்திரி கண்டராரோ ராஜீவரு நடையை திறந்து தீபாராதனை காண்பித்தார். பின்னர் ஆழிக்குண்டத்தில் நெய் தேங்காய் ஏற்றிய பின்பு பக்தர்கள் பதினெட்டு படி ஏற அனுமதிக்கப்பட்டனர். ஜனவரி பதினான்காம் தேதி மகரவிளக்கு பூஜை என்பதால் பனிரெண்டாம் தேதி பந்தளத்தில் இருந்து திருவாபரணம் ஊர்வலம் புறப்படுகிறது. வரும் இருபதாம் தேதி காலை ஏழு மணிக்கு கோவில் நடை பந்தளராஜா குடும்பத்தினர் முன்னிலையில் அடைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் தாயார் ஹீராபென் மறைவை அடுத்து அவருக்கு நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதமர் மோடியின் தாயார் ஹீராபென் ஆன்மா சாந்தியடைய வேண்டி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலின் கிழக்கு கோபுரத்தில் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. காஞ்சி சங்கர் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஆணைப்படி மோட்ச தீபம் ஏற்றப்பட்டதாக கோவில் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் பிரதமர் மோடியின் தாயார் ஹீராபென் ஆன்மா சாந்தியடைய வேண்டி சிதம்பரம் நடராஜர் கோயிலின் நான்கு கோபுரங்களிலும் மோட்ச தீபம் ஏற்றப்பட்டது. கோயில் தீட்சிதர்கள் மோட்ச தீபத்தை ஏற்றினர். பிரேசில் கால்பந்து ஜாம்பவான் பீலேவின் மறைவு விளையாட்டு உலகில் ஈடு செய்ய முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீலேவின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்து டுவிட்டரில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, கால்பந்து சூப்பர் ஸ்டார் பீலேவின் புகழ் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது என்றும் அவரது செயல்பாடுகள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஊக்கமளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் கார் விபத்தில் கிரிக்கெட் வீரர் ரிஷப் பண்ட் படுகாயமடைந்ததை வேதனையளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். விரைவில் ரிஷப் பண்ட் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் மோடி டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புத்தாண்டை இன்று நள்ளிரவு வரவேற்க காத்திருக்கும் மக்கள். கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்து காவல்துறை தீவிர கண்காணிப்பு. தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை ஐம்பது கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு.
அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தவறான தகவல் பரப்பப்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒற்றுமையாக வழிநடத்தி வருவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். சேலத்தில் விண்ணில் வெளிச்சத்துடன் வரிசையாக சென்ற மர்ம பொருட்களால் பரபரப்பு. ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோளா, ட்ரோன்களா என்று பொதுமக்கள் வியப்பு. மாமல்லபுரத்தில் சுற்றுலா வந்த மத்திய பிரதேச முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான். சுற்றுலாப் பயணிகள் அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சி. மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை கோயிலில் மீண்டும் நடை திறப்பு. வரும் பத்தொன்பதாம் தேதி வரை தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி. பிரதமர் மோடியின் தாயார் ஹீராபென் ஆன்மா சாந்தியடைய வேண்டுதல். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், சிதம்பரம் நடராஜர் கோயில் கோபுரங்களில் ஏற்றப்பட்டது மோட்ச தீபம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.